இன்று செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவோடு கூட்டணியா என்று கேட்டபோது, ஆறு மாதத்திற்கு பிறகு நீங்கள் கேளுங்கள், எங்களுக்கு இப்போதும் எப்போதும் திமுக மட்டுமே எதிரி என்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்பான சந்திப்புகளில் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்து வந்த பழனிசாமி இன்று பாஜகவோடு கூட்டணியா என்ற கேள்விக்கு ஆறு மாதத்திற்கு பிறகுதான் கூட்டணி குறித்து பேசுவோம், எங்களுக்கு திமுக மட்டுமே எதிரி என்று அவர் சொல்லியிருப்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி ஆகுவது உறுதியாகியிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதே நேரத்தில் தனக்கு மிகவும் நெருக்கமான நிர்வாகியான எஸ் பி வேலுமணியின் இல்ல திருமண விழாவிற்கு எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளாததையும் கவனிக்க வேண்டும். எஸ் பி வேலுமணி இல்ல திருமண விழாவில் பாஜக சார்பில் இருந்து அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், மத்திய அமைச்சர் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் அமைச்சர்களான தங்கமணி, செங்கோட்டையன், அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், ராதாகிருஷ்ணன், ஆனந்தன் உள்ளிட்டோர் ஏற்கனவே அங்கு வரும் பாஜகவினருக்காக காத்திருந்தனர். அவர்கள் வந்ததும் எழுந்து நின்று அவர்களை வரவேற்று புன்னகையோடு நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அதிமுக முன்னாள் அமைச்சர்களான இவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்து வந்தனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூட்டணி இல்லை என்று சொல்லி வந்தார். ஆனால் இன்று இந்த சந்திப்புக்கு பிறகு அவர் ஆறு மாதத்திற்கு பிறகுதான் என்ன வேண்டுமானாலும் நடக்கும், எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி என்பதையும் கூறியிருப்பது கவனிக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியின் இந்த திடீர் அறிவிப்புக்கு பிறகு சில அரசியல் காரணங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கோவை வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனியாக சந்தித்து பேசியதாகவும், மேலும் பத்து நிமிடம் நடந்த சந்திப்பில் தமிழக அரசியல், அதிமுக பாஜக உறவு, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் உள்ளிட்டவை குறித்து இருவரும் பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது வேலுமணியுடன் ஆறு அதிமுக முக்கிய தலைவர்களும் உடனிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது.